கடலூர் அதிமுக தெற்கு மாவட்டம் சார்பில் நெய்வேலி சட்டமன்ற தொகுதியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி ஒன்றியம் நெய்வேலி சட்டமன்ற தொகுதி கோசத்திரத்தில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களின் 77வது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டமானது கழக அமைப்பு செயலாளரும் கடலூர் அதிமுக தெற்கு மாவட்ட செயலாளருமான சொரத்தூர் ராஜேந்திரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் மாவட்ட செயலாளர் பேசுகையில், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்காக அம்மா மருந்தகம், அம்மா ஸ்கூட்டி, அம்மா உணவகம், அம்மா சிமெண்ட், தாலிக்கு தங்கம், மகப்பேறு திட்டத்தில் தாய்மார்களுக்கு நிதி உதவி, மாணவர்களுக்கு பாட புத்தகங்கள், லேப்டாப், சைக்கிள் என பல்வேறு திட்டங்களை தாய் உள்ளத்துடன் கொடுத்ததாலேயே அம்மா என்று மக்களால் அழைக்கப்படுகிறார் என்றும், குறிப்பாக தாய்மார்களுக்கு பல்வேறு திட்டங்களை கொடுத்து தாயாக திகழ்ந்து இருப்பதாக புகழாரம் சூட்டினார். மேலும் எனக்கு பின்னாலும் இந்த கழகம் 100 ஆண்டுகள் இருக்கும் என அம்மா அவர்கள் கூறியதற்கு ஏற்ப நாம் அனைவரும் கழகத்திற்காக இரவு பகல் பாராமல் உழைத்து நமது புரட்சித் தமிழர் எடப்பாடியார் அவர்களை மீண்டும் 2026இல் அமையப்போகும் தமிழகத்தின் ஆட்சியில் முதல்வராக அமர்த்த வேண்டும் என அவர் பேசினார். பின்னர் நிகழ்ச்சியின் இறுதியாக 20க்கும் மேற்பட்ட விவசாயிகளுக்கு ஸ்பிரேயர், கடப்பாறை, மம்முட்டி உள்ளிட்டவைகளை வழங்கினார். இந்த பிறந்தநாள் விழாவின் முன்னதாக குறிஞ்சிப்பாடி அதிமுக மேற்கு ஒன்றிய செயலாளர் வடக்குத்து கோவிந்தராஜ் வரவேற்புரையும், விழுப்புரம் தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணை செயலாளர் ராதாகிருஷ்ணன் துவக்க உரையும் நிகழ்த்தினர். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் வரகூர் அருணாச்சலம், கோவை அழகு, மாநில அம்மா பேரவை துணை செயலாளர் MBS Sivasubramanian, அண்ணா தொழிற்சங்க இணை செயலாளர் சூரியமூர்த்தி, கழக அம்மா பேரவை துணை செயலாளர் பக்தரட்சகன், மாவட்ட அம்மா பேரவை மாவட்ட செயலாளர் ராஜசேகர் ஆகியோர் சிறப்புரை நிகழ்த்தினர். இந்த விழாவில் மாற்றுக் கட்சியினர் அந்த கட்சியிலிருந்து விலகி தங்களை மாவட்ட செயலாளர் முன்னிலையில் இணைத்துக் கொண்டனர். மேலும் பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டத்தில் மாவட்ட, ஒன்றிய, நகர, கிளை கழக நிர்வாகிகள், தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.